Please subscribe Sadhguru Sai Creations.
வீட்டில் எதிர்மறை சிந்தனை, எதிர்மறை ஆற்றல் எது இருந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல். பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ், நெகட்டிவ்லாம் சும்மா ஜம்ப் ஆகி போய்கிட்டே இருக்கும். அந்த சக்தி அழகாக என்னாகும், அப்படியே சுற்றி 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 அந்த கோயிலுக்கு மேலே கும்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக அப்படி கும்பம் மாரி பிரமிட் மாதிரி அந்த எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும், எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வீட்டில் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்? முக்கியமாக தூங்குகிற ரூமில் வைங்க, எந்த கெட்ட கனவும் வராது. தூக்கி தூக்கி பயந்து அழுகிற குழந்தைகள் இருக்காது. படுக்கையில் யூரினேஷன் போகிற குழந்தைகள் அந்தமாரி யூரினேஷன் பண்ண மாட்டாங்க. அதேமாரி வீட்டில் ஏற்றக்கூடிய அற்புதமான விளக்கு ரெண்டும் சேரும் பொழுது பார்த்திங்கனாக்கா ஒரு டைனமா மாதிரி வீடு பளிச்சுன்னு இருக்கும். வணக்கம், உங்கள் mayansenthil. இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. வீட்டில் எதிர்மறை சிந்தனை, எதிர்மறை ஆற்றல் எது இருந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நிறைய பேர் கேட்டிங்க, ஏற்கனவே நிறையா போட்டிருக்கோம். அதாவது எதிர்மறை ஆற்றலை உடச்சி பாசிட்டிவ் ஆகிறதுக்கான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா படிகாரம். அது நம்மளுடைய அடுத்தது வீட்டில் சமைக்கக்கூடிய அற்புதமாக சொல்லக்கூடிய மிளகா. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா படிகாரம், மிளகா, லெமன் மூணையும் கட்டியிருப்பாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது இந்த ப்ராசஸ். இதுமாரி வீட்டில் நம்ம வந்து எல்லோரும் தொங்க விட்டுருந்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி எல்லாம் ஃபேன்சியாக தொங்க விட்றது கிடையாது. உங்களுக்கு அதெல்லாம் தொங்க விட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூணு பொருளையும் ஒரு வெள்ளை துணியில் கட்டி பத்திரமா வீட்டுக்குள்ளே எங்கே வச்சாலும் ஓகே தான் ஃபஸ்ட்டு. இரண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பவுலில் பிளாக் சால்ட், ராக் சால்ட், அதாவது இந்து உப்பு, அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சாதாரண கல் உப்பு, இதை மூணையும் போட்டு அது மேலே ஒரு லெமன் வச்சாலும் வைக்கலாம். அது பார்க்கவே அழகாக இருக்கும். ஒரு பவுலில் மொதல் கல் உப்பு கொட்டிடுங்க, அதுக்கப்புறம் இந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட், கருப்பு சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இது மூணுமே பார்த்திங்கனாக்கா அவ்வளோ பெரிய ஒரு ஆற்றல். பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ், நெகட்டிவ்லாம் சும்மா ஜம்ப் ஆகி போய்கிட்டே இருக்கும். அது மேலே ஒரு சிட்ரிக்கை வைக்கிறீங்க இல்லையா, அதான் அந்த அழகாக சுற்றி. ஏன்னா எலுமிச்சம்பழத்துக்குள்ளார சிட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ரிங் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதோட பழத்துக்கான குணாதிசயமே அதுதான். இப்போ என்ன பண்ணுறோம், ஏற்கனவே ஒரு டைனமோ, டைனோக்கு மேலே ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு வைக்கிற மாதிரி எலக்ட்ரிசிட்டி கொடுக்கக்கூடிய அந்த சிட்ரிக் ஒரு பொருளை வைக்கும் பொழுது அந்த சக்தி அழகாக என்னாகும், அப்படியே சுற்றி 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 அந்த கோயிலுக்கு மேலே கும்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழகாக அப்படி கும்பம் மாரி பிரமிட் மாதிரி அந்த எண்ணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும், எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வீட்டில் எங்கெங்கெல்லாம் வைக்கலாம்? கண்டிப்பாக ஹாலில் வைக்கணும். வெராண்டா இருக்கா, வெராண்டாவில் வைக்கலாம். முக்கியமாக தூங்குகிற ரூமில் வைங்க, எந்த கெட்ட கனவும் வராது. தூக்கி தூக்கி பயந்து அழுகிற குழந்தைகள் இருக்காது. படுக்கையில் யூரினேஷன் போகிற குழந்தைகள் அந்தமாரி யூரினேஷன் பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு அற்புத ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் இந்த மூணு உப்பு. அதே மாதிரி நீங்கள் ஒரு துணியில் கட்டி வைக்க வேண்டிய விஷயம் என்ன சொன்னேன், லெமன், மிளகாய், படிகாரக்கல். அது ரொம்ப ரொம்ப அதீத சக்திகள். ரெண்டும் சேரும் பொழுது பார்த்திங்கனாக்கா ஒரு டைனமா மாதிரி வீடு பளிச்சுன்னு இருக்கும். அதேமாரி வீட்டில் ஏற்றக்கூடிய அற்புதமான விளக்கு, ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் போடுங்க, துளசி சாறு, அவ்வளோதான். துளசி சாறு இல்லைன்னா துளசி பவுடர் உள்ளே போட்டு அந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த வீடு மகா சுபிட்சம், மகா சகல்பம்.
மகா ஐஸ்வர்யம், மகா தண்டாயுதபாணி முருகன் வந்து அப்படியே வந்து உள்ளே உட்காருவார். எப்படி வேலோட வந்து அனைத்து வகையான தீய சக்திகளையும் குத்தி கிழிச்சி சூரசம்ஹாரம் செய்து அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் உள்ளே வருவார். மற்ற எல்லா கடவுளும் வருவாங்க. நான் எதிர்மறை ஆற்றலை ஒழித்து பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளுக்குள்ளே வைக்கக்கூடியது, பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ளுக்குள்ளே வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயந்தான். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ், பேய் பிசாசுகள், பூதம், பில்லி பீஸ் என்ன வேணாலும் நெகட்டிவாக வச்சுக்கோங்க. ஆனால் இது வச்சாலே போதுமான விஷயந்தான். வீட்டில் பேரானந்தம் கிடைக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்காது, குரலிசம் இருக்காது. இந்த ஈஸி கோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதாவது ஈகோ உடஞ்சி ஈஸி கோ, எல்லாருக்கும் இது வேணாமா, இது பத்தாத உங்களுக்கு. எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சுனாக்கா ஈஸியாக போக வேண்டிய விஷயம் மிகப்பெரிய ஈகோவில் வந்து நிற்கும். இது இல்லாமல் பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ஈகோ, மிகப்பெரிய ஈகோ உடைந்து ஈஸி கோவாக மாறும். இப்படிலேருந்து இப்படி, இப்படிலேருந்து இப்படி, எப்படி கொண்டு வந்தாலும் இந்த கல் உப்பு, இந்து உப்பு, கருப்பு உப்புக்கு நிகர் மிகப்பெரிய சக்தி. அது மேலே சிட்ரிக் அந்த எலுமிச்சம்பழம் காய காய தூக்கி போட்டு வேறு எலுமிச்சம்பழம் மாற்றிட்டே இருங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ப்ராசஸ் இதை போய் தண்ணியில் கரைச்சிருங்க. மிகப்பெரிய ஆற்றல். வியாபார ஸ்தலம், நம்ம வீடு, நீங்கள் வந்து இப்போ காரு ஓட்டிகிட்டு போனீங்கன்னா சின்ன அந்த 3 உப்பையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே டேஷ்போர்டில் போட்டு வச்சுக்கலாம். கையில் போட மாதிரி கையில் வச்சுக்கலாம். சின்னதாக மடித்து மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் மடித்து உங்கள் பேக்கெட்டில் இருக்கலாம், பர்ஸில் இருக்கலாம். அதாவது எதிர்மறை எண்ணம், எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறை பர்சன். உங்கள் வீட்டுக்கு உங்களுக்கே தெரியாமல் ஒரு எதிர்மறை பர்சன் வந்துட்டு போயிட்டுருக்காங்க, உங்களை காலி பண்ணலான்ட்டு. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வராமல் நின்று போவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உட்காந்து வந்து செஞ்சு வைக்கும் பொழுது தான், படிப்படியாக நீங்களாகவே உணரும் பொழுது தான் இதெல்லாம் என்னப்பா இந்த காலத்துலேயுமே இதுமாரி உண்டா, ஒரு என்ன வளர்ச்சி வளர்ந்த காலத்தில் போய் இன்னும் இந்த ஆள் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரே அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வீட்டில் போடுற கோலத்திலேருந்து பெட்டில் இருக்கக்கூடிய அலங்கோலம் வரைக்கும், அதுக்கப்புறம் கிச்சனில் இருக்கக்கூடிய வரிசை தாரி வரைக்கும், வைக்கிற அரிசியை வைக்கக்கூடிய பாத்திரம் முதல் எல்லாமே சயின்ஸ். விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் இல்லை, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் இல்லை. கடவுள் என்ற சொல்லை விஞ்ஞானத்துக்கு, அதாவது சயின்ஸுக்கு இன்னொரு பேர் கடவுள் தான். கடந்து உள்ளிருக்கும் சக்தி, பிரெயினை இயக்கக்கூடிய விஷயங்களாக பார்த்து பார்த்து செஞ்சாங்க. கோயிலுக்குள்ளே போகிறது, நம்மளோட செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி. எனக்கு நம்பிக்கையே இல்லைப்பா, நான் கோயிலுக்கெலாம் போக மாட்டேன், நல்லா தானே இருக்கேன், உங்கள் அப்பா போயிருப்பார், உங்கள் தாத்தா போயிருப்பாங்க. இப்படி நம்பி கை வைக்கும் பொழுது எல்லா விஷயமும் நடக்கும். இதனால் ஒரு சின்ன தகவலாக சொல்லியிருக்கேன். அதனால் எதிர்மறை எண்ணம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. எதிர்மறை பர்சன்ஸ் பக்கத்தில் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது, குழி நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தில் அவங்க நம்மளை விட்டு போய் விடுவார்கள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் சுபட்சமான வழி கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்மளை தூக்கி விட்ற கை வந்து நம்மளை பிடிக்கும். எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சுன்னா தூக்கி விட்ற மாதிரி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. இதுதான் வாழ்க்கையில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. குட்டி குட்டி விஷயந்தான், ஆனால் பேராற்றல். நல்ல விஷயம் மற்றவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும், நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரட்டும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.